எல்லாரும் ஒரு நாலஞ்சு டாப் சப்ஜெக்ட். இந்த நாலஞ்சு சப்ஜெக்டில் ஒருத்தர் வந்து எம்பி தேர்தலில் குறைக்கிறத பற்றி பேசினாங்க, இன்னொருத்தர் பார்ட்டி பற்றி பேசினாங்க, எல்லாரும் ஒரு சப்ஜெக்ட் பேசினாங்க. சோபி அவர்கள் கடைசி நேரத்தில் நம்மளை அநாகரிகன் சொன்னதுக்கு அற்புதமான ஒரு உயர்நீதி உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எடுத்து வைத்திருக்கிறார். உள்ளபடியே அது தீர்ப்பை கூட என்ன பண்ணு கேட்டால், சாமிநாதன் தீர்ப்புக்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு தான் இருக்கிற பிரச்சனை. சாமிநாதன் யார், அவள் யாரும் தெரிஞ்சுக்கோ, அது மட்டும் போதும், அவ்வளோதான். அது விஷயம், அவ்வளோதான். நானும் கொஞ்சம் சொல்லிடுறேன். ஒரு மந்திரி சபையில் இருந்து தமிழன் காட்டு மிராண்டின்னு சொல்றான்னு கேட்டா என்ன கொழுப்பு இருக்கணும்னு கேட்கிறேன். எங்களை பார்த்தாப்பா நீ காட்டு மிராண்டின்னு சொல்றது? எங்களுடைய மூதாதையர் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சிந்துவெளி நாகரிகத்தை கண்டுபிடித்தவன் பாட்டனும் முப்பாட்டனும். கிரேக்கத்தில், யாபகத்தில், புட்பகத்தில், சாவகத்தில் கொடி போட்டவன் தமிழர். அந்த தமிழர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் வண்டி விடுங்க, ஆம்புலன்ஸ். யாக்கோபுக்கு தமிழர். நான் ஒரே ஒன்று சொல்றேன். அவர் சொன்னாரு, நீ ஹிந்தி தேசியமா பார்க்கிற, யாதும் ஊரே யாவரும் கேள்வி சொன்னவன் தமிழன். அந்த தமிழனுக்கு மற்ற இலக்கியம் இலக்கணம் பேசலாம் வேணாங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நாங்க ஒருவன் ஒருத்தி, இது தமிழ் பண்பாடு. ஒருத்தன் ஒருத்தி, அந்த ஒருத்தன் தவறிட்டான்னா அந்த ஒருத்தியை செத்து போய்வான் சிலப்பதிகாரத்தில். பாண்டியன் செத்து போயிட்டு உடனே தன்னுயிர் கொண்டு அவனுயிர் தேடியனல் போல் பெருங்கோ பெண்டும் ஒருங்குடன் மைந்தனல் சொல்றான். ஆக அவன் கணவன் செத்துவான், அவன் செத்துவான். அந்த அளவுக்கு ஒரே கணவன் மனைவி ஆகிருக்கணும். இது எங்க பண்பாடு. உங்க பண்பாடு எப்படி? ஒரு ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்கான்னு வச்சுக்கோ, ஆறு பேர். அவனுக்கு பெரியவனுக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆகும், பெரியவன் மட்டும்தான் கல்யாணம் ஆகும். பெரியவன் இல்லாத போய் மற்றவன் போகலாம், அடுத்தவன் போகலாம், அடுத்தவன் போகலாம். இதுல பெரிய சண்டையா, என்னடா போய் அவ்வளோ நேரம் ஆச்சாமே அப்படின்னு என்ன பண்ணிருக்கானா இவனோட கொண்டு போய் சண்டை. ஆக ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் ஒருத்திக்கிட்ட போற நாகரிகம் என்ன நாகரிகம்? அதை கூட விடுங்க சார். நாங்கள் டெய்லி குளிப்போம், முடிஞ்சா ரெண்டு வேளை குளிக்கிறோம். இந்த ஊர்ல குளிக்காதவனே இருக்க மாட்டான். முழுக முடியலன்னா கூட காலுக்கு தண்ணி கிண்ணி முதல்ல கட்டுவான். நீங்க குளிச்சிருக்கீங்களா?
எவ்வளவு சொல்லுங்க, டெய்லி குளிச்சான்னு சொல்லி பார்க்கலாம். குளிக்காத நாற்றம் எடுத்த பரம்பரை நீங்கள். அந்த காலத்தில் சிபி சித்தர் ஒரு கதை சொல்லுவார். என்ன கதைன்னா, ஒரு மாட்டுக்கு நோய் வந்து அழுகி பாடியெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத துர்நாற்றமா, அது ஒரு ஆணி அடிச்சு அதை கட்டிட்டாங்க வீட்டுக்காரன். அது சொன்னா, இந்த இந்த பசுவை போய் இந்த மாட்டை போய் எவனா தொட்டுட்டு வந்தா அவனுக்கு ஆயிரம் ரூபாய். ஒருத்தன் கொஞ்சம் தூரம் போனான், திரும்பி வந்துட்டான். என்னடா சார் உடனே கொடுக்குது சார், ஆயிரம் தாண்டி போய் சார் வயிறு போனான், அவன் போயிட்டான். இன்னொருத்தன் போனான், இப்படி எல்லாரும் வந்துட்டான். நம்ம ஆளுங்க தமிழன் போனான், ஓடி ஆண்டுட்டான். ஆந்திராக்காரன் போனால் கொஞ்சம் இப்படி பார்த்தா, பீகார்ல கொஞ்சம் எட்டி பார்த்தா, இந்த வடநாட்டுக்காரன் ஒருத்தன் தான், நான் போறேன்னா இவன் போனான் பாருங்க, அந்த மாடு அறுத்துக்கிட்டு ஓடி போயிடுச்சு. இவன் இவன் நாட்டம் பொறுக்க முடியாம. அந்த காலத்துல சிபிஎஸ்சி எங்களுக்கு சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆகையினால குளிக்காம இருக்கிற ஒரு பரம்பரை நீ. உடல் ரெண்டு தான் நாகரிகம்னா ஒண்ணுங்க, புற நாகரிகம், அகநாகரிகம். அந்த புறநாகரிகம்னா குளிச்சு நீட்டா இருக்கிறது புறநாகரிகம். அகநாகரிகம்னா ஒழுங்கு, அதாவது இருக்க மனிதத்தன்மை ஊட்டோடு இருப்பது. இது எதிலுமே நீங்க இல்லையே, எதிலுமே சரிப்பட்டு வரலையே. ஆனா இந்தியாவின் அரசியல் சரித்திரத்தில் இந்தியாவுக்கு எழுபத்தைந்து ஆண்டு சுதந்திரம் வந்தாச்சு. ஒரு மத்திய மந்திரி நம்மளை காட்டு மிராண்டி சொன்ன உடனே அவரை பார்த்து அந்த மந்திரிக்கு நாவடக்கம் தேவை என்று சொன்ன ஒரே ஒரு ஆண்மகன் தளபதி மு க ஸ்டாலின் தான். கலைஞருடைய மகன் அல்லவா? கலைஞர் அப்படிதான் செய்தார். என்டிசி மீட்டிங்கில் போய் உட்கார்ந்துருந்தார், எல்லா முதலமைச்சர் மீட்டிங்கில். இந்திரா காந்தி அந்த அம்மா வாழ்வு கொடுத்தது கலைஞர் தான். சேலம் இரும்பாலை உண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் அஜெண்டாவை பார்த்தார், சேலம் இரும்பாலை இல்லை. மத்தியானம் மீட்டிங் போல. மத்தியானம் மீட்டிங் வந்து இந்திரா காந்தி கேட்டாங்க, வேர் is கருணாநிதினு. It's not attend. Why? சப்சனா உடனே அந்த அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க, Mister Karunanidhi please come, I will include the Salem project என்று சொல்ல வைத்தவர். சீஃப் மினிஸ்டர் ஆகி போறார், கூட மாதவன் போறார். மொரார்ஜி தேசாய் கடுப்பு. கரெக்டாக அஞ்சரை மணிக்கு டைம் கொடுத்தான். போகும்போது ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆகி போச்சு டிராஃபிக்கில். போன உடனே அவன் சொன்னான், வாங்க கருணாநிதி முதலமைச்சராக இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் முறை வந்திருக்கேன், கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்லியிருப்பான். நாகரிகம் தெரிஞ்சவன். எடுத்தோடனே சொன்னான், நான் என்ன மூணு வேலைக்காரன் காத்துக்கிட்டு இருக்கு, அஞ்சு நிமிஷம் லேட்டாக வர்றீங்களே, நான் என்ன வேலைக்காரனான்னு கேட்டேன். கலைஞர் சொன்னார், ஐயோ எனக்கு அவன் எதிர்க்க உட்காரும் போது முள்ளு மேலே உட்கார்ற மாதிரி நாற்காலில் உட்காந்தீங்கன்னார். முள்ளு மேலே உட்கார்றான். அடுத்து பேசுறார், எங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டான் மொரார்ஜி தேசாய்.
பணம் கேட்கலான்னு வந்தோம். பணமா? அது ஏது என் தோட்டத்தில் காய்க்கிறது சொன்னார். அப்புறம் கலைஞர் இருந்தார், பணம் காய்க்கிற மரமே உலகத்தில் கிடையாது, உன் தோட்டத்தை எப்படியா காய்க்குன்னு கேட்டார். இனி இந்த ஆள்கிட்ட பேசக்கூடாதுன்னு புடுங்கி போய் சேர்ந்தேன். அந்த தைரியத்துக்குள்ள பிள்ளை தான் என்ன தைரியமாக சொன்னார், நாக்குக்கு ஜாக்கிரதை, வாய் அடக்கி பேசு. அந்த ஒரே ஒரு சொல்லுக்கு அந்த மந்திரி கும்பிடுறங்க, நூறு தரம் கும்பிடுறங்க, நூறு தரம் மன்னிப்பு கேட்கறங்க, நூறு நூறு தரம் மன்னிப்பு கேட்கறத வச்சேன். ஏய், பாராளுமன்றத்தில் ஒரு மந்திரியை நூறு தரம் மன்னிப்பு கேட்க வச்ச ஒரே ஆம்பளை எங்க தலைவர் தளபதி தான்டா. என்ன சார் டிராமா கம்பெனி மாதிரி ஒன்றா சேர்ந்துட்டு இருக்கான். அரசியல் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது இது நேற்று முளைத்த கட்சி அல்ல, இதுக்கு நீண்ட நெடிய பாரம்பரியம். எனக்கு என்ன நான் கேட்டால் நல்லா கூர்ந்து கவனிப்பேன். நான் அண்ணாவோடு ரொம்ப நாள் இருந்தேன். பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் இருந்திருக்கிறோம். இந்திய போராட்டத்திலெல்லாம் நான் அவரோடு இருந்த நேரம் அதிகம். அதுக்கு பிறகு கலைஞரிடத்தில் ஒரு ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அவரோட தோளோடு தோளாக அவர் மடியில வளர்ந்தவர். எனவே இருவருடைய அடிச்சோடும் எனக்கு தெரியும். My steps are measured. அது அண்ணா வந்து நான் எதையும் அண்ணா சொல்வார், நான் யாரையும் உரைச்சி பார்க்கிறவன் அல்ல, ஆனால் ஒதுங்கி போகிறவன். அது அப்பயே சொன்னார், நான் இஎம்எஸ் மாதிரியோ அது மாதிரி நான் செய்ய மாட்டேன். ஆனால் கலைஞர் அப்படி இல்லை, உரைச்சி பார்க்கறத இடிச்சு பார்க்கிறவன். ஆக ரெண்டு குணங்கள், இந்த ரெண்டும் தளபதி கிட்ட இருக்கான்னு யோசித்து யோசித்து பார்ப்பேன். இருக்கிறது என நினைக்கிறார், வந்திருக்கிறேன். ஆகையினால ஒன்று வச்சுக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் அது அண்ணா காலத்தில் இருந்ததை விட, தலைவர் கலைஞர் காலத்திலே எழுந்து நின்றதை விட தளபதியின் காலத்திலே மகத்தான வெற்றி பெற்று தீரும். அதற்கு இந்த இளைஞர் பட்டாளம் தான் சாட்சி. எது தமிழகம் உங்கள் கையில், அதில் நீங்கள் வீரர்களுக்காக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.